மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வருங்கால உதவி ஆளுநர் மாரியப்பன் அலுவலகத்தை முன்னாள் உதவி ஆளுநர் அயூப்கான் திறந்து வைத்தார். Rotary Club of Tirunelveli Star கழகத்தின் தலைவர் சதீஷ் நாராயணன் தலைமை தாங்கினார். முன்னாள் தலைவர் ராஜ்பால், முருகன், பரசுராமன், வெங்கடேஷ், சுப்பிரமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வரும் ஆண்டில் மிக சிறப்பான பணியை செய்ய முன்னாள் உதவி ஆளுநர் வெகுவாக பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து வெளிநாட்டிலிருந்து தாயகம் திரும்பிய Rotary Club of Tirunelveli Star கழகத்தின் சங்க நிர்வாகி பரசுராமனை பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து வருங்கால உதவி ஆளுநர் மாரியப்பன் வந்திருந்த அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பப்ளிக் ரிலேஷன் சேர்மன் ராமலிங்கம் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார். தொடர்ந்து கம்ப்யூட்டர் அலுவலகத்தை ரொட்டேரியன் பரசுராமன் திறந்து வைத்தார். முன்னாள் உதவி ஆளுநர் அயூப்கான் வருங்கால உதவி ஆளுநருக்கு நினைவு பரிசு வழங்கினார். அருகில் சங்க நிர்வாகிகள் உள்ளனர். இது மேலும் இன்வெர்டர் விற்பனையும் முன்னாள் உதவி ஆளுநர் அயூப்கான் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து வருங்கால உதவி ஆளுநர் மாரியப்பன் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டார். நிகழ்ச்சி குறித்து சங்க தலைவர் சதீஷ் நாராயணன் கூறியதாவது.
அற்புதமான இந்த நன்னாளிலே Rotary Club of Tirunelveli Star கழகத்தின் பட்டய தலைவரும் எங்களது வருங்கால துணை ஆளுநரும் ரொட்டேரியன் மாரியப்பன் அண்ணன் அவர்களது அலுவலக மற்றும் துணை ஆளுநர் அலுவலகம் இன்று திறக்கப்பட்டது. அஹ் இந்த திறப்பு விழாவில் இந்த நிறுவனத்தை திறந்து வைத்த எங்களது ஸ்டார் கழகத்தின் முன்னாள் துணை ஆளுநர் ரொட்டேரியன் ஆயுப்கான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இங்கு வருகை தந்திருக்கும் ரோட்டரி உறவுகளையும் பத்திரிகை நண்பர்களையும் உற்றார் உறவினர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். ஆமாம்.
மழை வெள்ளத்தில் எங்களது அலுவலகம் சேதமடைந்தது. ஆகவே அந்த அலுவலகத்தை புதுப்பித்து புதிய கட்டடமாக கட்டி இன்று திறப்பு விழா கண்டோம். இந்த அலுவலகத்தை எனது நிறுவனத்தை திறந்து வைத்த ரொட்டேரியன் எம்பிஹெச்எஃப் அயூப்கான் முன்னாள் துணை ஆளுநர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வருங்கால உதவி ஆளுநர் அலுவலகத்தை திறந்து வைத்த ரொட்டேரியன் பரசுராமன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகை புரிந்துள்ள அனைத்து ரொட்டேரியன்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் எனது வரவேற்பினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.